வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது தினேஷ் மல்லர் மற்றும்
சிக்கலில் இருந்து தவசங்கர பாண்டியன்.
மருதநிலத்தின் மல்லர்குடியான மூவேந்தர் வம்சாவளி வந்த தேவேந்திர குல வேளாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான தேவேந்திர குல வேளாளர் உட்பிரிவுகளான குடும்பன், மூப்பன், பள்ளன், பண்ணாடி, காலாடி, வாதிரியான், தேவேந்திர குலத்தான் ஆகிய உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து ஒரே பெயரில் தேவேந்திர குல வேளாளர் என அரசாணை வெளியிடக் கோரியும், இரண்டு கோடி மக்கள் தொகை உள்ள தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை எஸ்சி பட்டியலில் இருந்து நீக்கி விகிதாச்சார முறையில் பத்து சதவீதம் தனி பட்டியலில் தனி இடஒதுக்கீடு வழங்க கோரியும் கரபி நேஷனல் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி சுவரொட்டிகள் ஒட்டி கோரிக்கை வலியுறுத்தியுள்ளது.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியன்று திருநெல்வேலியில் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் நாள் ஒன்றுக்கு எழுபது ரூபாயிலிருந்து நூறு ரூபாய் கூலி உயர்வு கேட்டும், பெண்களுக்கு மகப்பேறு கால விடுப்பு கேட்டும், எட்டு மணி நேர வேலை கேட்டும், முன்பு பல்வேறு வழக்கு பொய் வழக்குகளில் கைது செய்யப்பட்ட அறுநூத்தி ஐம்பத்தி இரண்டு தேயிலை தோட்ட தொழிலாளர்களை விடுதலை செய்ய கோரியும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி புதிய தமிழக கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தலைமையில் அதன் கூட்டணி கட்சிகளான இடதுசாரி கட்சிகள், தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் இஸ்லாமிய அமைப்புகள் ஆகியோர் தலைமையில் போராட்டம் நடத்தினர். இப்போராட்டத்தின் போது தமிழ் இன துரோக கட்சியான திமுக தலைவர் கருணாநிதியின் உத்தரவின் பெயரில் காவல்துறை நடத்திய தடியடியில் குழந்தைகள் உட்பட பதினேழு பேர் தாமிரபரணி ஆற்றங்கரையில் உயிரிழந்தனர். இந்த துயர சம்பவத்தின் நினைவு நாள் வருகிற ஜூலை இருபத்தி மூணாம் தேதி அன்று தாமிரபரணியில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு மல்லர் கழகம் சார்பில் அதன் தலைவர் உயர் திரு சுபா அண்ணாமலையார் அவர்கள் தலைமையில் வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. இந்நிகழ்விற்கு அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் கலந்து கொள்ளுமாறு மல்லர் கழகம் சார்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் மற்றும் அடையாள மீட்பு விழிப்புணர்வு கருத்தரங்கம் உங்கள் ஊர்களில் நடத்த விரும்புபவர்கள் திரு சுரேஷ் குடும்பனார் அவர்களின் தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். தொலைபேசி எண்கள் ஒன்பது நான்கு நான்கு ஒன்று எட்டு ஒன்பது ஆறு மூன்று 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 மற்றும் ஒன்பது ஒன்பது நான்கு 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 ஒன்பது மூன்று ஆறு நான்கு ஐந்து என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
தமிழ் இனத்திற்காகவும் தமிழ் இனக்குடியின் மூத்த குடியான மருதநில குடிகளின் உரிமைகளுக்காக போராடிய மருதநில போர் வேந்தர்கள் தமிழ் சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்ட நாளான ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி அன்று உஞ்சனை நாடு கீழணையைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் சார்பாக உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கமும் குருபூஜையும் அனுசரிக்கப்பட உள்ளது. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம் உஞ்சனை என்னும் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி அன்று தேவேந்திரர்களின் உரிமைக்காக தொடர்ந்து போராடி வந்த உஞ்சனை நாட்டை சேர்ந்த போராளிகளான சா சாத்தையா, வே வீராசாமி, அல குழந்தையன் மற்றும் சே தேரடியான் ஆகியோர் தமிழின விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்டனர். அவர்களுக்கு வருகிற இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு புதன்கிழமை அன்று மாலை மூன்று மணி அளவில் உஞ்சனை நாட்டை சேர்ந்த மூன்றரை கிராம தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்கள் சார்பாக உஞ்சனை நாட்டுடைய தலைவர்கள் முன்னணியில் ஊர்வலம் சென்று மலர் வளையம் வைத்து நினைவஞ்சலி செலுத்த உள்ளனர். இந்நிகழ்ச்சிக்கு அனைத்து தேவேந்திரகுல மக்களும் கட்சி அமைப்பு சாராமல் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளனர்.
தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்காக மருதமலர் மாத இதழானது இடைவிடாத பணியில் தொடர்ந்து நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக தேவேந்திர குல வேளாளர் இன சொந்தங்களுக்கு கொண்டு சேர்க்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலையில் மருதமலர் டிஜிட்டல் மையமாக மாற்றும் பணி முடிவு நிலையில் இருப்பதால் நம் சமுதாயம் சார்ந்த அனைத்து வரலாற்று பதிவுகளையும் Arun inform at Gmail dot com அல்லது ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று நான்கு ஒன்று என்ற இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைக்கவும். இதனால் நம் சமுதாயம் வரலாற்றுகளை அனைவரிடையும் அறிய செய்யப்படும். மேலும் மருதமலர் ஆப் மிக விரைவில் செயல்படுத்தப்படும் எனவும் மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறது.
தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களிலும் பல்வேறு ஊர்களிலும் தேவேந்திரகுல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றம் குறித்து பரப்புரை செய்து வரும் தமிழர் நடுவத்தின் தலைவர் உயர்திரு செல்வ செல்வா பாண்டியர் அவர்கள் இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் குனியமுத்தூர் என்னும் கிராமத்தில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் மக்களை சந்தித்து பட்டியல் வெளியேற்றம் குறித்து விழிப்புணர்வு கருத்துக்களை எடுத்துரைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் அமைந்துள்ள சித்தா தமிழ் மருத்துவமனைக்கு செவிலியர் பணிக்கு ஆட்கள் தேவைப்படுகின்றனர். இந்த பதவிக்கு பி எஸ் நர்சிங் முடித்த விருப்பமுள்ள மாணவ மாணவியர்கள் மருதமலர் துணை ஆசிரியர் உயர்திரு ரமேஷ்குமார் அவர்களை ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ ஒன்பது ஜீரோ நான்கு ஒன்று நான்கு ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.
மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் யூடியூப் வலைத்தளத்தில் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மல்லர் மற்றும்
சிக்கலில் இருந்து தவசங்கர பாண்டியன். மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக வீடியோ மற்றும் செய்தி தொகுப்புக்காக மகாராஜ் தேவேந்திர துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.